நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் ஒரு லைக் ஒன்று போட்டு போங்க. நல்லா கவனிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களை தான் நான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். ஆனால் ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா லைக்ஸ் போட்டால் தான் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறீங்க அப்படின்றது எனக்கு தெரியும். இல்லைன்னா எனக்கு எப்படி தெரியும்? அதனால் ஒரு நண்பர் எழுதியிருந்தார், சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு பண்ணியாச்சு, லைக்கும் போட்டாச்சு அப்படின்னு கிண்டல் பண்ணியிருந்தார். உங்களுடைய ஆதரவும் உங்கள் சப்போர்ட்டும் இந்த லைக்ஸில் தான் எனக்கு தெரியும். அதனால் மறக்காமல் ஒரு லைக் போட்டு போங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை சொன்ன ஒத்த வார்த்தை மாரி செல்வராஜ் ஒட்டு மொத்தமாக குஷி. என்னப்பா, மாரி செல்வராஜை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையினுடைய அரசியல் சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்கிறாரு. அவருக்கு ஆதரவாக அண்ணாமலை அவர்கள் அப்படி என்ன ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு மாரி செல்வராஜ் அவர்கள் குஷியில் ஆகின்ற அளவுக்கு அப்படின்னு கேட்பீங்க. அதை தான் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மாரி செல்வராஜ் அவர்கள் பைசன் என்ற ஒரு படத்தை எடுத்திருக்காரு. அந்த படமானது கலவையான விமர்சனம் பெற்றிருக்குது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சில பேர் சாதி வெறிய கக்கி இருக்குது அப்படிங்கிறாங்க. சில பேர் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏற்ற தாழ்வை வந்து பார்த்தீங்கன்னா நாசுக்கா பேசியிருக்காருன்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து எது எதுவோ ஒருத்தனுக்கு முன்னேறுவதற்கு முட்டுக்கட்டை அமையலாம், ஆனால் சாதி கூட ஒருத்தனுடைய முன்னேற்றத்துக்கு எந்த அளவுக்கு தடையாக இருந்திருக்கு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்லை, என்னதான் பெரும்பான்மை சமூகமாக இருந்தாலும் சரி, நம்ம தமிழகத்தில் தீண்டத்தகாதவர்களாக இருந்தால் அவங்க ஒதுக்கி தான் வைக்கப்படுறாங்க அப்படின்ற செய்தியை மாரி செல்வராஜ் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. ஆனால் இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யுது, ஆனால் அந்த ஏற்றத்தாழ்வுகளை களைகின்ற அளவுக்கு மாரி செல்வராஜ் அவர்கள் படம் எடுக்கிறாரான்னு கேட்டீங்கன்னா அப்படி எடுப்பது கிடையாது. ஒரு சமூகத்தை ஒட்டுமொத்தமாக உத்தமர்களாக காட்டுறாரு. ஆனால் இன்னொரு சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா குற்ற பரம்பரையாகவே காட்டுறாரு, சாதி வெறியராகவே காட்டுறாரு. எல்லா சமூகத்திலையும் கெட்டவங்க இருப்பாங்க, எல்லா சமூகத்திலையும் நல்லவங்களும் இருப்பாங்க. ஆனால் ஒரு சமூகத்தை முழுக்க முழுக்க நல்லவர்களாகவும் தியாகிகளாகவும் காட்டும் போது இன்னொரு சமூகத்தில் எவனோ ஒருத்தன் செஞ்ச தப்புக்காக ஒட்டுமொத்த சமூகத்தையும் சாதி வெறியர்களாக, அயோகர்களாக, வளர்ச்சியை தடுக்கக்கூடியவர்களாக காட்டுறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சில பேர் கருத்து தெரிவிக்கின்றார்கள். எனக்கு தெரிஞ்சு மாரி செல்வராஜ் அவர்களுடைய சில படங்களை தவிர்த்து மற்ற படங்கள் அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சாதியை தியாகியாக காட்டி மற்ற சாதிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக்க மனப்பான்மையுடன் இல்லை அடாவடி செய்கிறவங்க மாதிரியும் இல்லை கருணையே இல்லாதவங்க மாதிரியும் அதையெல்லாம் தாண்டி சாதி வெறி பிடிச்சி தமிழ் சமூகமாகவே இருந்தாலும் ஒதுக்கி வைக்கின்றவர்களாகவே காட்டுறாரு. இது மாரி செல்வராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு படங்கள்லாம் இதே மாதிரி எடுத்தாருன்னா பரவாயில்ல. ஆனால் தொடர்ச்சியாக எடுத்தாருன்னு வச்சுங்களேன், பொது சமூகமானது அதை கொஞ்சம் ஆழமாக ஆராய்கின்ற பொழுது மாரி செல்வராஜை ஒதுக்கிடுவாங்க.
அதுலேயும் இந்த பைசன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பா ரஞ்சித் வேற நினச்சிக்கிட்டாரா, இங்கே வடக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக்குடி பறையர்கள், தெற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வெள்ளாளர்கள். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் தாழ்த்தப்பட்டவர்கள், நாங்கள் ரெண்டு பேரும் கை கோர்த்துட்டோம். வடக்கே இருக்கின்ற அவலங்களை பா ரஞ்சித் பேசுகின்ற போது தெற்கே இருக்கக்கூடிய அவலங்களை நான் பேசுவேன் அப்படின்னு வந்து நம்ம பா ரஞ்சித் அவர்களும் மாரி செல்வராஜ் அவர்களும் ரெண்டு பேரும் கைகோர்த்திருப்பது பொது சமூகம் தொடர்ச்சியாக இவங்களுடைய படைப்புகளை ஏற்றுக்குமா என்று கேட்டிங்கன்னா ஏற்றுக்கொள்ளாது. அதனால் மாரி செல்வராஜ் போன்றவங்கெல்லாம் வந்து அண்ணாமலை அவர்கள் ஊக்குவிப்பது தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அண்ணாமலை அவர்களுடைய இந்த படம் தொடர்பான கருத்தை மாரி செல்வராஜ் கூட ஏற்றுக்குவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவருடைய நன்றி தெரிவிக்கின்ற அந்த போஸ்டில் பார்க்கும்போதே தெரியுது, அண்ணாமலை அவர்கள் மாரி செல்வராஜ் பற்றியும் அவர் எடுத்த படத்தை பற்றியும் அவர் சொல்லியிருக்கின்றதை பற்றியும் மாரி செல்வராஜ் எப்படி பார்க்குறாரு என்ற விஷயமான தெள்ள தெளிவாக தெரிகிறது. சூப்பர் ஸ்டாருக்கு வந்து எப்படி நன்றி சொல்லியிருக்கின்றாரு, மற்ற அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் மாரி செல்வராஜ் அவர்கள் படம் பற்றி சொல்கின்ற போது எப்படி நன்றி சொல்லியிருக்கிறாரு, அண்ணாமலைக்கு எப்படி நன்றி சொல்லியிருக்கிறார் என்ற விஷயமெல்லாம் பார்க்கும்போது அண்ணாமலை படம் பார்த்தது மகிழ்ச்சி. ஆனால் கமெண்ட்ஸ்லாம் எதுக்காக எழுதி தொலைக்கிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு எண்ணம் கொண்டாரோ இன்னும் தெரியல. ரெண்டே வரியில நச்சுன்னு அண்ணாமலை பக்கம் பக்கமாக எழுதிக்கிறாரு மாரி செல்வராஜ் படத்தை பற்றி. ஆனால் மாரி செல்வராஜ் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கெல்லாம் அவ்வளோ மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாதுடா அப்படின்னு சொல்லிவிட்டு மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களுக்கு நன்றியும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் அண்ணாமலை போன்ற எதிர் சித்தாந்தத்தில் கொண்டவங்க மாரி செல்வராஜ் படத்தை பார்த்துட்டு அந்த படமானது என்னுடைய வாழ்க்கை வரலாறு மாதிரி இருக்குது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக சொல்லியிருக்கின்றார். அதில் வருகின்ற கதாநாயகனுடைய காட்சி உடன் வந்து நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பொருத்தி பார்த்தாராம். அந்த அளவுக்கு போராட்டமான வாழ்க்கை அண்ணாமலையுடைய வாழ்க்கையாம். அதே மாதிரி தான் பைசன் படத்திலும் சரி, முன்னேறுவதற்காக போராடுகின்ற அந்த இளைஞனுடைய வாழ்க்கையும் இருந்தது. பல காட்சிகளில் என்னையே பொருத்தி பார்த்திருக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருப்பது. நான் தான் ஏற்கனவே சொன்னேங்க இல்லைங்க, அண்ணாமலை ஒரு போலீஸ் ஆஃபீஸரு. அவங்க இரக்கத்துக்கும் கருணைக்கும் உணர்வுக்கும் உணர்ச்சிகளுக்கும் ஆட்படவே மாட்டாங்க. நியாயத்தின் பக்கம் தான் நிற்பாங்க. நல்லது எது, கெட்டது எது, உண்மை எது, பொய் எது, அனுதாபமே படமாட்டாங்க. அனுதாபப்பட்டா குற்றவாளியை கூட மன்னிக்க வேண்டிய தருணம் வந்துடும். அதனால் போலீஸ்காரங்களை பொறுத்த வரைக்கும் சும்மா வெறப்பாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த போலீஸ்காரரே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாரி செல்வராஜ் எடுத்த படத்தை பார்த்துட்டு அந்த படத்தில் வருகின்ற கேரக்டரை என்னுடைய கேரக்டர்னு ஒப்பிட்டு பார்த்தேன்னு சொன்ன பிறகு நம்முடைய மாரி செல்வராஜுக்கு குஷி தாங்கவே முடியல. ரெண்டாவது என்னன்னு கேளுங்க, பாஜக சித்தாந்தமும் மாரி செல்வராஜுடைய சித்தாந்தமும் வெவ்வேறானவை. ஆனால் கலை என்று வருகின்ற போது அண்ணாமலை அவர்கள் வேறுபாடு காட்டலை.
ஆனால் முழுக்க முழுக்க திராவிட சித்தாந்தத்தில் ஊறி போயிருக்கின்ற மாரி செல்வராஜும் முழுக்க முழுக்க தேசிய சிந்தனையுடன் தெய்வீக சிந்தனையுடன் இருக்கக்கூடிய அண்ணாமலையும் எங்கேயுமே ஒன்னா வரமாட்டாங்க. அது தண்டவாளம் மாதிரி தான் இணையா போயிட்டே இருக்கும். ஆனா அப்படி இருக்கின்ற எதிரெதிர் முகாமில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து என் படத்தை பார்த்துட்டு உன் படம் வந்து பா என்ன மாதிரி இருக்கு தெரியுமா, என்னையே பொருத்தி பார்த்தேன் அப்படின்னு பாராட்டு தெரிவிப்பது நம்முடைய மாரி செல்வராஜுக்கு ஓவர் குஷியை தான் தந்திருக்கிறது. சரி, அண்ணாமலை அவர்கள் வந்து பைசன் படம் பற்றி என்ன பாராட்டியிருக்கிறார் என்ற விஷயத்தை பார்க்கலாமா? அன்பு சகோதரர் திரு மாரி செல்வராஜ் அவர்கள் இயக்கியுள்ள பைசன் காளமாடன் திரைப்படத்தை காணும் வாய்ப்பு கிடைத்தது. ஃப்ரீயா பார்த்தாரா காசு கொடுத்து பார்த்தாரான்னு தெரியல. ஒரு அற்புதமான உணர்வுபூர்வமான திரைப்படத்தை தந்திருக்கின்றார். எல்லாரும் தான் சொல்றாங்க உணர்வுபூர்வமாக தான் இருக்குது அப்படின்னுட்டு. நம்ம அண்ணாமலையும் அதான் சொல்லியிருக்கிறாரு. அவருக்கும் படக்குழுவினருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். படம் பிடிச்சிருந்தா பாராட்ட வேண்டியதுதான், தப்பு கிடையாது. ஆனால் மாரி செல்வராஜுக்கு இந்த பாராட்டு தேவையான்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்தை எடுப்பதற்கு உழைச்சிருக்கார் பாருங்க, அந்த உழைப்புக்கு வேண்டுமானால் பாராட்டலாம். அதில் வந்திருக்கின்ற கேரக்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நடிக்க வச்சிருக்காரு, அதுக்காக பாராட்டலாம். ஆனால் அந்த கருத்துக்கள் மொத்தமாக அண்ணாமலை ஏற்றுக்கிறாரா என்ற விஷயமானது அவரு நம்ம மாரி செல்வராஜை பாராட்டுகின்ற அதே போக்கில் கடைசியில் ஒரு வார்த்தையை நறுக்குன்னு சொல்லியிருக்காரு. அந்த வார்த்தையிலே புரிஞ்சுக்கலாம். சரி, அடுத்தது அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கிராமத்து இளைஞன் தனது லட்சியத்தை அடைய எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், சந்திக்கும் சவால்கள், சமூகம் சார்ந்த சிக்கல்கள் என அனைத்தையும் கண் முன்னே கொண்டு வந்திருக்கின்றார் சகோதரர் திரு மாரி செல்வராஜ் அவர்கள். திரைப்படத்தின் பல காட்சிகளில் உணர்வுபூர்வமாக என்னை பொருத்தி பார்த்து கொள்ள முடிந்தது. எப்பா நீ படம் எடுத்துக்கிறிய, பல காட்சியில என்னையே அங்க கொண்டு போய் நிறுத்தி பார்த்தேன். வளர்ச்சிக்காகவும் வெற்றிக்காகவும் அங்க ஹீரோ போராடுறான் தெரியுமா, அந்த மாதிரி தாண்டாப்பா நானும் போராடினேன். என் வாழ்க்கையும் நீ எடுத்துக்கின்ற படத்தில் இருக்கிற ஹீரோ வாழ்க்கையும் ஒரே மாதிரி இருக்கிறாப்பா அப்படின்னு சொல்லாம சொல்லியிருக்கின்றார். இது மாரி செல்வராஜ் அவர்களுக்கு இரட்டிப்பு சந்தோஷமாகத்தான் இருக்கும். தொடர்ந்து அர்ஜுனா விருது வென்ற இந்திய கபடி வீரர் மண்ணத்தி கணேசன் அவருடைய வாழ்க்கையை மிக அற்புதமாக திரையில் தந்திருக்கின்றார் சகோதரர் திரு மாரி செல்வராஜ் அவர்கள். அவரது சாதனை அத்தனை எளிதாக கிடைத்து விடவில்லை, எல்லாருக்கும் தெரியும் தான். போ சாதிக்க விரும்பும் இளைஞனுக்கு சமூகம் பல வழிகள் வேலியிட்டாலும் அந்த வேலியின் உயரத்தை தாண்டி வளர வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டான நம் மண்ணை சார்ந்த நாயகன் திரு மண்ணத்தி கணேசன் அவர்களுடைய வரலாற்றை மிக அழகாக காட்சிப்படுத்தியிருக்கின்றார். இந்த மாதிரி விஷயத்துல மாரி செல்வராஜ் ரொம்பவே கில்லாடி. மேலும் சமூக ஒற்றுமை வேண்டும் என்ற தனது ஆழ்ந்த விருப்பத்தையும் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு வெளிப்படுத்தியிருக்கின்றார். அனைவரும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்களா என்று பார்க்கின்ற போது சமூக வலைதளத்துல அரிநாடார் என்கின்றவர் சொல்றாரு, சில சமூகங்களை குற்றவாளியாக்கிட்டு சில சமூகங்களை தியாகியாக மாற்றி வச்சுக்கிறாருப்பா நம்முடைய மாரி செல்வராஜ் அவர்கள். அவங்க சமூகத்தை உயர்வா சொல்வதற்கு நாம தடையா இருக்க போறதில்ல. ஆனா அடுத்த சமூகத்தை தாழ்த்தி பேசுவதற்கு கருத்து சுதந்திரமா? இப்படியெல்லாம் படம் எடுத்தா சமூக ஒற்றுமை வேண்டும் என்று எல்லாரும் விரும்புவாங்களா? ஆனா அண்ணாமலை சொல்றாரு, சமூக ஒற்றுமை வேண்டும் என்ற தனது ஆழ்ந்த விருப்பத்தையும் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு வெளிப்படுத்தியிருக்கின்றார் அப்படிங்கிறார். நீங்க ஏத்துக்கிறீங்களா? மாரி செல்வராஜ் அவருடைய பைசன் படத்தை பார்த்துட்டு அப்புறமா முடிவு சொல்லுங்க. அதுக்கு அடுத்தது கதாநாயகன் திரு துரு இந்த திரைப்படத்துக்காக தன்னையே அர்ப்பணித்திருப்பதை உணர முடிகிறது. இந்த துரு யாருன்னு கேட்டீங்கன்னா நடிகர் விக்ரமனுடைய மகன். தேவேந்திர குல வேளாளர்களை இந்த படத்தில் அதிகமாக பயன்படுத்தியிருப்பார் போல் இருக்குது நம்ம மாரி செல்வராஜ் அவர்கள். துரு அவர்களை பொறுத்த வரைக்கும் மாரி செல்வராஜ் படத்தில் நடிக்கிறாருன்னு வச்சுங்களேன், கூடுதலாகவே எஃபெக்ட் போட்டிருப்பார் நம்ம மாரி செல்வராஜ் அவர்கள். ஏன்னா தன்னுடைய சமூகம் சார்ந்த ஒரு இளைஞன் இல்லையா, தான் தான் திரைத்துறையில் மின்னி இருக்கின்றேன், அதுக்கப்புறம் ஒரு வாரிசு வேண்டுமில்ல, அதுக்காக மெனக்கிட்டு இருப்பார். அடுத்தவங்களுக்காக இப்படி மெனக்கிடுவாரா என்று கேட்டிங்கன்னா மாரி செல்வராஜ் மீது எனக்கு நல்ல அபிப்பிராயம் கிடையாது. அதனால் என்னுடைய ஒருதலை பட்சமான முடிவு தான் என்னால் தெரிவிக்க முடியும். அதற்கு பிறகு அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, சகோதரர் திரு மாரி செல்வராஜ் அவர்கள் மேலும் பல பல அற்புதமான திரைப்படங்களை தர வேண்டும், மக்களை ஒன்றிணைக்கவும் ஏற்ற தாழ்வற்ற சமூகம் அமையவும் சமூகம் சார்ந்த அவரது பயணம் சிறப்பாக தொடர வேண்டும் என வாழ்த்தி மகிழ்கின்றேன். என்ன சொல்கிறார் கடைசியில் பாருங்களேன், சமூகம் சார்ந்த அவருடைய பயணம். ஏன்னா சினிமா என்பது பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட்டு. தன்னுடைய வாழ்க்கை வரலாறையோ இல்லை தன் சமூகம் பட்ட கொடுமைகளையோ எல்லா படத்துலையும் காட்டிக்கிட்டே இருந்தாருன்னு வச்சுங்களேன், நாங்கள் ஏன்டா அதை காசு கொடுத்து பார்க்கணும்? ஏன் நம்ம தமிழ் சமூகத்தில் வேற யாருக்குமே இந்த புறக்கணிப்பு இல்லையா? யாருக்குமே இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வுலே கிடையாதா? உங்கள் சமூகத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி நடந்ததா? உன்னுடைய கஷ்டத்தை சொல்கிறத நாங்கள் காசு கொடுத்து பார்க்கணுமா அப்படின்னு ஒரு சலிப்பு வந்துடும். ஆனால் மாரி செல்வராஜை பொறுத்த வரைக்கும் சமூகத்துக்கு நல்ல கருத்து சொல்கிறாரா இல்லையோ தெரியாது, ஆனால் அவங்க சமூகம் சார்ந்து பயணிக்கிறாரு, அப்படியே அவருடைய பயணம் தொடரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மாரி செல்வராஜ் நீங்களாம் ஒரு சாதி வெறியந்தாண்டா அப்படின்னு ஒரு அடி அடிச்சிருப்பது போல தான் தெரியுது அண்ணாமலை அவர்கள். ஆனால் படம் தரமாக எடுத்துக்கிறார் போல இருக்குது, அதனால் பாராட்டி இருக்கின்றாரு. இங்கே ஒரு விஷயத்தை சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சிடுறேங்க. பட்டியலின மக்களை பொறுத்த வரைக்கும் முன்னேறுவதற்கு பல தடைகள் இருக்குதா? இருக்குது. அவங்களுக்கு என்ன தடை இருக்குது? பொருளாதார ரீதியாக தடை இல்லவே இல்லைங்க. எப்பத்திலிருந்து பொருளாதார ரீதியாக தடை இல்லை அப்படின்னு பார்க்கும்போது அம்பேத்கருடைய வார்த்தை இந்த இடத்துல நான் பயன்படுத்த விரும்புகிறேன். ஏன்னா நாங்கள் இங்கிலீஷ்காரங்காலத்திலே வந்து இடஒதுக்கீடு வாங்கிட்டோம். அப்படி இடஒதுக்கீடு வாங்கிட்ட பிறகு நாங்கள் ஒவ்வொரு தேர்வுலையும் சரி, ஒவ்வொரு இடத்துக்கு முன்னேறுவதற்கும் சரி, பொருளாதார ரீதியாக உதவியும் வேணும் அப்படின்றதுக்காக சலுகையும் இங்கிலீஷ்காரன் காலத்திலே பெற்றுவிட்டோம். அதனால இடஒதுக்கீடு பிளஸ் சலுகை, எங்களுக்கு நிதி ஆதாரம் என்பது அரசாங்கமே பார்த்துக்கும். நான் படிப்பதுக்காக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்புக்கு அப்ளிகேஷன் போகிறதா இருந்தாலும் சரி, நான் பயிற்சி எடுப்பதாக இருந்தாலும் அரசாங்கமே எல்லாத்தையும் பார்த்துக்கும். எனக்கு பொருளாதார ரீதியாகவும் சரி, இடஒதுக்கீடு ரீதியாகவும் சரி, எனக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. என்னுடைய இடஒதுக்கீடுல வேற சாதிகாரன் வரப்போறதில்ல. அப்படியே வந்தாலும் என் சாதிகாரன் மட்டும்தான் என்னை பீட் பண்ணி போக போறான். இது ஆங்கிலேயன் காலத்தில் நாங்கள் பெற்றுவிட்டோம். ஆனால் ஓபிசிகளுக்கு என்னையா இடஒதுக்கீடு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு வந்து நம்முடைய அம்பேத்கர் அவர்கள் வந்து ஓபிசிக்காக குரல் கொடுத்தார். ஸோ அப்போ ஆங்கிலேயன் காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் பொருளாதார ரீதியாகவும் சரி, இடஒதுக்கீடு ரீதியாகவும் சரி, வாய்ப்புக்காகவும் சரி, இந்த பட்டியலின மக்களை பொறுத்த வரைக்கும் போராட வேண்டியதே கிடையாது. அப்படி போராடுறாங்கன்னா அவங்க சமூகத்தில் இருந்த வசதி படைத்தவருடன் தான் போராடுறாங்க. நமக்கு எதிராக போராடுறதே கிடையாது. நாம சொல்றது வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், இல்லை மற்ற துறைகளாக இருக்கலாம். ஆனால் பொதுவான துறை, சாதி சாராத, இடஒதுக்கீடு சாராத திரைத்துறை போன்ற இடங்கள்ல போட்டி இருக்க தான் செய்யும். ஐயோ தாழ்த்தப்பட்டவனாச்சே, அவனுக்கு விட்டு கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் யாருக்குமே இருக்காது. அதனால அந்த இடத்துல பணம் இருக்குது, படிப்பு இருக்குது, அரசாங்கம் இருக்குது, ரெண்டாவது பேங்கில் கடன் கொடுக்குது, இப்படி எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது இவங்களுக்கு. ஆனால் இதுவே ஓபிசி சமூகமாக இருந்தால் பொருளாதார ரீதியாக பெரும் பின்னடைவு. அவன் அப்ளிகேஷன் அவனே காசு கொடுக்கணும், அவன் போட்டித் தேர்வுக்கு அவனே போகணும், அவனுக்கான படிப்பை அவன் காசுலேயே படிக்கணும். இப்படி பயிற்சியிலேருந்து எல்லாமே வந்து ஓபிசி சமூகத்துக்கு அரசாங்கமானது எந்த வித சலுகையும் தரது கிடையாது. இடஒதுக்கீடு தருது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சலுகை எந்த இடத்திலும் காட்டுவதே கிடையாது. நீ போலீஸுக்கு போனால் கூட உன்னுடைய உயரம் என்ன, ஓபிசியுடைய உயரம் என்ன, இப்படி பல்வேறுபட்ட தடைகள் எல்லா சமூகங்களுக்கும் இருக்குது. ஆனால் என் சமூகத்துக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு படம் எடுத்துக்கிட்டே இருக்கார் தெரியுமா? அப்படி படம் எடுத்துக்கிட்டே இருந்தால் அது ஒரு சலிப்பை தரும். அதனால் இவங்களுடைய கட்டுக்கதைகளும் கடந்த கால வரலாறுகளும் காசு கொடுத்து பார்க்கணுமாடா அப்படின்ற எண்ணம் தான் வரும். மொத்தத்தில் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் தலைவர். நம்ம மாரி செல்வராஜை பொறுத்த வரைக்கும் அவங்க சமூகம் சார்ந்தே செயல்படுறாரு. அப்படி இருக்கும்போது எல்லாருடைய வாக்கும் தேவை பிஜேபிக்கு. அதனால யார் பற்றியும் சரி எதிர்மறையான கருத்தை அண்ணாமலை வைக்க மாட்டாரு. ஆனால் நாம் அப்படி கிடையாது. நாம் உள்ளதை உள்ளபடி தானே பேசி ஆகணும். அதனால தான் நான் சொன்னேன், மாரி செல்வராஜனுடைய படத்தை அண்ணாமலை புகழலாம். அந்த படத்தில் இருக்கின்ற ஹீரோனுடைய வலியும் வேதனையும் வெற்றி பெறுகிற போராட்டமும் நானும் அப்படியே போராட்டத்தை அனுபவிச்சு தான் மேலே வந்தேன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அது அரசியல் தாண்டி உண்மையாகவும் இருக்கலாம், இல்லை அரசியலுக்காக மாரி செல்வராஜை புகழலாம், எது வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒருதலை பட்சமாக படம் எடுக்கக்கூடாது மாரி செல்வராஜ் அவர்கள். தமிழ் சமூகம் என்றாலே எல்லாருக்குமாக பேசணும் மாரி செல்வராஜ். எல்லாருடைய கவலைகளையும் எல்லாருடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு இருக்கக்கூடிய தடைகளையும் திரைப்படத்தில் கொண்டு வரணும். அப்போ தான் சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா சமநிலையுடன் வந்து எழுந்து வரும். கடந்த காலங்களில் யாரையோ அழுத்துனாங்க, யாரையோ பிதுக்குனாங்கோ அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அந்த மாதிரி தான் நீங்கள் திரைப்படம் எடுத்து இப்போது ஓபிசி சமூகத்தை அழுத்துறீங்க, பிதுக்குறீங்க அப்படின்றத எப்போ நீங்கள் புரிஞ்சுக்க போறீங்க? சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.